இங்க வா, இங்க வா, இங்க வா, அப்படியே போ.
சிவந்த சூரியனின் சிவந்த ஒளி போன்ற நெற்றி திலகத்தை சூடியிருப்பவளே, நல்ல அன்பர்கள் போற்றுகின்ற மாணிக்கமே, மாதுளம்பூ போன்ற செக்கச் சிவந்தவளே, மலரில் வீற்றிருக்கும் திருமகள் துதிக்கின்ற மின்னல் போன்றவளே, குங்குமம் போல சிவந்த வண்ணம் கொண்டவளே, அபிராமியே, அன்னையே, வாராகியே, நீயே எனக்கு உற்ற துணையாக இருக்க வேண்டும். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய தொழில்களை நிகழ்த்துபவளே, கொடி போன்ற ஜடையினை கொண்டவளே, அடியார்களுக்கு ஞானம் அருளும் மனோன்மணியே, ஜடாமுடிய சிவபெருமான் பருகிய விஷத்தினை அமுதமாக்கிய பராசக்தியே, தாமரை மலரை விட இனிமையான உன் திருப்பாதங்கள் அடியேனின் தலை மீது வைத்து அருள் செய்வாயாக. தயிரை கடையும் மத்து எவ்வாறு சுழலுமோ அதுபோல என் உயிரானது பிறப்பும் இறப்பும் என்னும் சக்கரத்தில்.